Welcome to K C P T V. இன்று கொத்தடிமை முறை ஒழிப்பு நாள். இதை முன்னிட்டு தமிழக துணை முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ட்விட்டர்ல சில கருத்துக்கள் பரிமாறி இருக்கிறாரு. அது என்னன்னு தெரிஞ்சுக்குவோம் இந்த காணொலியில. கொத்தடிமை முறை ஒழிப்பு தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. பணத்திற்காக ஒரு குடும்பமோ அல்லது ஒரு ஊரோ தலைமுறை தலைமுறையாக பணம் வாங்கியவர்களிடம் அடிமைப்பட்டு கிடப்பதே கொத்தடிமை அப்படின்னு அழைக்கப்படுகிறது. தற்போது பன்னாட்டு தொழிலாளர்கள் நலவாழ்வு கழகம் ரெண்டாயிரத்தி ஐந்தின் கணக்கெடுப்பின்படி எட்டு புள்ளி ஒரு மில்லியன் மக்கள் கொத்தடிமைகளாக வாழ்ந்துள்ளனர் அப்படின்னு ஒரு டேட்டா பேஸை வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கொத்தடிமை முறைக்கு எதிராக ஐக்கிய நாடுகள் அமைப்பு கொத்தடிமை முறை ஒழிப்பு மாநாடு ஒன்று நடத்தி இந்த முறையை தடுத்து நிறுத்தியிருக்காங்க. தெற்காசிய நாடுகள் மற்றும் ஆப்பிரிக்காவில் பெரும்பான்மையான பகுதிகள் இன்றளவிலும் இருந்து வருகிறது அப்படிங்கிறது ஒரு உண்மையான விஷயமா பார்க்கப்படுகிறது. கொத்தடிமை முறையை ஒழிப்பதற்காக இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு சட்டம் இயற்றப்பட்டு கொத்தடிமைகள் மீட்கப்பட்டு மறுவாழ்வு அளிக்கப்பட்டிருக்கிறது. கொத்தடிமை முறை ஒழிப்பு நாளை முன்னிட்டு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ட்விட்டர்ல சில கருத்துக்கள் பரிமாறி இருக்கிறார்ல. கொத்தடிமைகளாக அவதிப்படுவோரின் அடிமை விலங்கை உடைத்து அவர்களுக்கு நல்வாழ்வு நல்குவதை உணர்த்த கொத்தடிமை முறை ஒழிப்பு நாளை இன்று நாம் அனுசரிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக தமிழகத்தில் தான் இந்த நாளை அனுசரித்து வருகிறது அப்படிங்கிற மாதிரி பெருமைப்பட்டிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இப்படி ஒரு ஓப்பனா ஒரு ட்வீட் பண்ணதுக்கு ஆதரவாகவும் கலவையாகவும் பல்வேறு வகையான விமர்சனங்களும் முன்வைக்கப்படுகிறது. மேலும் ஒரு ட்வீட்ல யாரும் யாருக்கும் அடிமை இல்லை என்ற கொத்தடிமை முறையை ஒழித்து கொத்தடிமை இல்லாத மாநிலமாக தமிழ்நாட்டை உயர்த்தி காட்டுவோம் அப்படிங்கிற மாதிரி மேலும் ஒரு ட்வீட் பண்ணியிருக்கிறாரு. இதுல இருந்து என்ன புரியுது அப்படின்னு பார்த்தோம்னா கொத்தடிமைகள் முறை யாரை பாதிச்சிருக்கு அப்படிங்கிறது நல்லாவே புரியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம kcp டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.